இந்த பாலத்தின் பெயரே ஒரு உயர்மட்ட பாலம், high level bridge. High level பிரிட்ஜ்னா என்ன அப்படிங்கிறது இந்தியன் ரோட் காங்கிரஸில் ரொம்ப தெளிவாக அவங்க டிஃபைன் செய்கிறாங்க. அதுபடி தான் நாங்கள் பாலம் கட்டுறோம்னு இவங்க சொல்கிறாங்க. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஹை லெவல் பாலம், ஹை லெவல் பிரிட்ஜ் அப்படிங்கிறது என்னென்னா, the bridge which carries the roadway above the highest flood level of a channel. எவ்வளவு அதிகபட்சமாக வெள்ளம் வருமோ அதற்கு மேலே கட்டப்படக்கூடிய ஒரு சாலை தான் ஹை லெவல் பிரிட்ஜ். கட்டினதுலேயும் பிரச்சனைன்னு சொல்கிறேன். இப்போது நீங்கள் அடையாறு பிரிட்ஜில் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வெள்ளம் மேலே பிரிட்ஜுக்கு மேலே தண்ணி போச்சா இல்லையா?
ஆமாம், போச்சு.
நம்ம எல்லாரும் பார்த்தோம்.
எஸ்.
பிரிட்ஜு உடஞ்சிச்சா?
இல்லை.
அப்போது அந்த அதை தாண்டி வெள்ளம் போகும்போது அது தாங்கிச்சா இல்லையா? டிசைன்லையும் வடிவமைத்தல்லையும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருந்திருக்கிறது. இன்னொரு பக்கம் இம்ப்ளிமெண்டேஷன்லையும். ஏன்னா இம்ப்ளிமெண்டேஷனில் அப்படின்னு சொல்கிறோன்னா, நீங்கள் வந்து இன்ஃபேக்ட் அவங்க டிசைனில் சொல்கிறாங்க இரநூத்தி நா ஐம்பது மீட்டருக்கு லீனியர் வாட்டர்வே இருக்கணும்னு, அதாவது நீளம் எந்த அளவுக்கு தண்ணீர் போகக்கூடிய நீளம் வந்து இரநூத்தம்பது மீட்டர் இருக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் டெண்டர் ஆவணத்தில் அந்த டெண்டரை ப்ரப்போஸ் பண்ணும் பொழுது என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா நூற்றி எண்பத்தி மூணு மீட்டர்னு சுருக்கிட்டாங்க. இது நடந்து ஆறு மாத காலம் ஆகியும் ஒருவர் கூட பணியிடை நீக்கம் கூட செய்யப்படவில்லை, ஒருவர் மீது கூட நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. யார் இதுக்கு ரெஸ்பான்சிபிள்? ஒருத்தர் மேலே கூடயா நீங்கள் அக்கௌண்டபிலிட்டி ஃபிக்ஸ் பண்ணலை அப்படின்னு சொன்னால் அப்போ என்ன சொல்ல வராங்க இந்த மாநில நெடுஞ்சாலைத்துறை? நாங்கள் அப்படி தான் ஓப்பனாக முறைகேடு பண்ணுவோம், அப்படி தான் ஓப்பனாக ஊழல் பண்ணுவோம் அப்படிங்கிறத தானே எங்கள் துறை அப்படி தான் ஓப்பனாக செய்யும், நீங்கள் என்ன பண்ணுவீங்கிறத தானே அமைச்சர் ஏவா வேலு நம்மளை பார்த்து கேட்குறாரு. ஸோ இது எப்படி செய்வாங்க? இப்போ அந்த கீதா அவர்கள் மீது உங்களை எல்லாருக்கும் தெரியும், போன வருஷம் தான் நம்ம வந்து arappor iyakkam அவர்கள் மீது வருமானத்துக்கு அதிகமான சொத்து குவிப்பு வழக்கு, அதற்கான புகார் நம்ம கொடுத்துருக்குறோம். அவர் அவங்கள வந்து சஸ்பெண்ட் கூட பண்ணலை, அவங்க மேலே அவ்வளவுக்கு தெளிவான ஆதாரம் இருந்தும் கூட ஒரு ஜி ஸ்கொயர் பிளாட்டை பக்கத்து அவங்களுக்கு பக்கத்து ஜி ஸ்கொயர் பிளாட்டை வந்து ஜி ஸ்கொயர் வந்து பத்தாயிரம் ரூபாய் ஒரு சதுரடிக்கு விற்கிறாங்க. ஆனால் இவர்களுக்கு மூவாயிரம் ரூபாய் ஒரு சதுரடிக்கு கொடுத்துருக்குறாங்க ஈசிஆர்ல நீலாங்கரையில் இவங்களுக்கு, கீதாக்கு சீஃப் இன்ஜினியருக்கு.
இவங்களுக்கு ஓகே.
முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன சொன்னார்? ஊழல் இல்லாத நேர்மையான ஆட்சியை நடத்துவேன்னாரு.
ஆமாம்
ரெண்டாவது, எல்லா துறைகளும் என்னுடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கும் அப்படின்னாரு.
ஆமாம்,
அப்புறம் மூணாவது, எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சின்னாரு.
இது மூணுமே இருக்குல்ல.
இப்போ மூணு, இப்போ இதில் பாருங்க எவ்வளவு அபத்தமாக இவ்வளவு பெரிய ஒரு பாலம் வந்து பதினாறு கோடி ரூபாய் மூன்றே மாசத்துல மக்களுடைய வரி பணம் அடிச்சுட்டு போயாச்சு. அப்ரூட் ஆகி வர அளவுக்கு ஒரு ஒரு வெள்ளம் போனால் அந்த பில்லரே சாயிற அளவுக்கு, முழுவதுமாக சாயிற அளவுக்கு மோசமாக தானே ஃபவுண்டேஷன் போடப்பட்டிருக்குன்னு அர்த்தம். இதில் வந்து அதிகாரிகள் தான் தப்பு செஞ்சுருந்தாங்க, அதிகாரிகள் மேலே ஆக்ஷன் எடுத்திருந்தாங்க அப்படின்னா ஆட்சியாளர்களுக்கு இதில் வந்து லிங்க் இல்லைங்கிறத நம்ம சொல்லலாம். ஆனால் மிக தெளிவாக ஏவாவேலு இன்று வரை காப்பாற்றி கொண்டிருக்கிறாரே முறைகேடு செய்தவர்களை. அப்போ ஏதாவது ஆதாயம் இல்லாமலா இந்த காப்பாற்றும் வேலையை அவர் செய்வார்?
மக்கள் வந்து எப்படி வந்து ஆளுங்கட்சி அரசியல்வாதிகள் அரசு நிலங்களை ஆட்டையை போட்டுக் கொண்டிருக்கிறார். ராஜகண்ணப்பன் போன்றவர் ஐந்து ஏக்கர் அரசு நிலத்தை ஆட்டையை போட்டுக் கொண்டிருக்கிறார் என்று மக்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இப்போ அமைச்சர் ஏவாவேலுவோ முதலமைச்சரோ யாருமே வாயை திறக்கிறது கிடையாது.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம், ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு மீண்டும் இணைகிறார் Arappor இயக்கத்திலிருந்து தோழர் ஜெயராம் அவர்கள். வணக்கம் தோழர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா.
அண்மையில் Arappor இயக்கத்தின் சார்பாக மீண்டும் ஒரு ஊழல் முறைகேட்டை வந்து அம்பலப்படுத்தியிருக்கிறீங்க. அதில் நீங்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலையில் பதினாறு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டு மூன்றே மாதத்தில் அடிச்சுட்டு போன இந்த உயர்மட்ட பாலம், அதில் வந்து ஊழல் முறைகேடு நடந்திருக்குது அப்படின்னு சொல்லி பேசியிருந்தீங்க. அதை எக்ஸ்போஸும் பண்ணியிருந்தீங்க. இப்போ என்ன அதில் ஆச்சு? அதில் எஃப்ஐஆர்லாம் கூட மூவ் பண்ணாங்கன்ற மாதிரி சில பேர் சில செய்திகள்லாம் வெளியிட்டிருந்தாங்க. அதன் பிறகு அடுத்த கட்டமாக நடவடிக்கை எடுப்பாங்கலாம் சொல்லியிருந்தாங்க. என்ன ஆச்சு? திடீர்னு என்ன பிரச்சனை அதில்?
டிசம்பர் மூன்றாம் தேதி ஒரு மழை, நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஃபெங்கல் சைக்ளோன் ஏற்பட்டு அதற்கு பிறகு ஒரு பெய்த மழையினால் அந்த வெள்ள பாதிப்புனால கிட்டத்தட்ட அந்த பாலம் அடிச்சிட்டு போயிருச்சு. இது காரணம் வந்து மிகப்பெரிய அளவில் வெள்ளம் வந்தது தான் காரணம் அப்படின்ற மாதிரி எல்லாம் அரசாங்க தரப்பிலிருந்து ஏதோ சொல்லப்பட்டு அந்த பாலம் இடிந்து விழுந்ததற்கும் அவர்களுக்கும் எந்த பொறுப்பும் இல்லாத வகையில் தான் ஆரம்பத்திலிருந்தே அரசாங்கம் பேசி வந்தது. ஆனால் நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, இந்த பாலத்தின் பெயரே ஒரு உயர்மட்ட பாலம், high level bridge. High level பிரிட்ஜ்னா என்ன அப்படிங்கிறது இந்தியன் ரோட் காங்கிரஸில் ரொம்ப தெளிவாக அவங்க டிஃபைன் செய்கிறாங்க. அதுபடி தான் நாங்கள் பாலம் கட்டுறோம்னு இவங்க சொல்கிறாங்க. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஹை லெவல் பாலம், ஹை லெவல் பிரிட்ஜ் அப்படிங்கிறது என்னென்னா, the bridge which carries the roadway above the highest flood level of a channel. எவ்வளவு அதிகபட்சமாக வெள்ளம் வருமோ அதற்கு மேலே கட்டப்படக்கூடிய ஒரு சாலை தான் ஹை லெவல் பிரிட்ஜ். நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போது அந்த ஃப்ளட்டு, அதிகபட்சமான ஃப்ளட்டு அப்படின்னு சொல்கிறோமே, அதுக்கு என்ன டெஃபினிஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதே இந்தியன் ரோட் காங்கிரஸில் ஒரு பிரிட்ஜ் என்று கட்டப்பட்டால் அது நூறு வருடத்திற்கான வெள்ள தகவலை வைத்துத்தான் அது வடிவமைக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது இருக்குது.
அதான் ரூலு.
அதுதான் ரூல். ஆனால் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு தான் ரெண்டு லட்சத்தி எண்பதனாயிரம் கன அடி அளவிற்கு வெள்ளம் இந்த தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே திருவண்ணாமலையில் இப்போ இந்த பாலம் கட்டப்பட்ட பகுதி அகரம்பள்ளிப்பட்டும் தொண்டாமானூரும் கனெக்ட் பண்ணக்கூடிய அந்த பகுதி தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே, அந்த தென்பெண்ணை ஆற்றில் இரண்டு லட்சத்தி எண்பதனாயிரம் கன அடிக்கு வெள்ளம் போயிருக்கிறது என்று பொதுப்பணித்துறை இரண்டாயிரத்தி பத்தொம்போதுல நம்மளுடைய மாநில நெடுஞ்சாலைத்துறைக்கு கடிதம் மூலமாக தெரிவிச்சிருக்கிறாங்க இவங்க கேட்டு.
ஓகே.
அப்போது தெள்ள தெளிவாக இவர்கள்கிட்ட தகவல் இருக்குது, ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு இவ்வளோ பெரிய வெள்ளம் வந்தது அப்படின்னு. அப்போ இப்படி ஒரு பாலம் கட்டுறாங்க அப்படின்னு சொன்னால் முதல்ல அவங்க செய்ய வேண்டியது இரண்டு லட்சத்தி எண்பதனாயிரம் கன அடி வெள்ளம் வரும் அளவிற்கு, அதை தாங்கும் அளவிற்கு ஒரு பாலம் கட்டுவது தான் முதல் வேலை. ஆனால் அந்த சூப்பரிண்டென்ட் இன்ஜினியர், அங்கே இருக்கக்கூடிய அந்த கண்காணிப்பு பொறியாளர், இல்லை ஐம்பத்தி நாலாயிரம் கன அடிக்கு கட்டினால் போதும், பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாலம் கூட அந்த அளவுக்கு தான் கட்டியிருக்கிறோம், போன மழைக்கு அது நல்லா தான் இருந்தது, அதனால அந்த அளவுக்கே கட்டலாம் அப்படின்னு அவர் முதல்லையே ஃபீல்டில் கொடுக்கக்கூடிய தகவல்ல இருந்தே இதில் வந்து மிகப்பெரிய குளறுபடிகள் நடந்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ ஐம்பத்தி நாலாயிரம் கன அடிக்கு வடிவமைக்கப்பட்டால் போதும் அப்படின்னும் போது அரசாங்கம் என்ன சொல்லி, நாங்கள் ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் கன அடி அன்னைக்கு வந்துருச்சு வெள்ளம், அப்போ ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் வந்ததுனால தான் தாங்கலை அப்படின்றாங்க. நாம் கேள்வி என்ன கேட்குறோம் அப்படின்னு சொன்னால், நீங்கள் வடிவமைத்ததே ரெண்டு லட்சத்தி எண்பதனாயிரத்துக்குன்னா வடிவமைச்சிருக்கணும். அப்போ ரெண்டு லட்சத்தி எண்பதனாயிரத்துக்கு வடிவமைச்சிருந்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் என்பது தாங்கி இருக்கும் தெளிவாக அப்படிங்கிறது இது முதல் விஷயம்.
ம். ஓகே.
இரண்டாவது, இப்போ அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களே நீங்கள் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிறது ஐம்பத்தி நாலாயிரம் தாங்குச்சு போன மழைக்கு அப்படின்னா, ஏன் இந்த மழைக்கு இந்த வெள்ளத்துக்கு கூட அந்த ஐம்பத்தி நாலாயிரம் தாங்கியிருக்கேன், இந்த வெள்ளத்திற்கு கூட அந்த ஐம்பத்தி நாலாயிரம், அதற்கு மேலே அதோடைய அர்த்தம் என்னன்னா அதற்கு மேலே தண்ணி போகும், அந்த பாலத்துக்கு மேலே தண்ணி போகும், கெப்பாசிட்டியை தாண்டி வரும் பொழுது.
மேலே தண்ணி போகும். ஓகே.
ஆனால் அது அப்படியே கட்டி மூன்றே மாதம். இப்போ இந்த பாலத்துடைய நிலைமை என்னன்னா, செப்டம்பர் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஏவா வேலு அமைச்சர் திறக்கிறார் பாலத்தை. மூன்றே மாதத்தில் டிசம்பர் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அடித்து செல்லப்படுகிறது பாலம். அப்படியே அந்த டெக்கெல்லாம் பக்கத்தில் அப்படியே பறந்து விழுந்திருக்கிறத பார்க்க முடியுது.
இல்லை, அதீதமான வெள்ளமும் அதீதமான மழையும் காரணமா இருக்குமோ?
இல்லை, அதீதமான வெள்ளம் மழையை தாங்கிறது தாங்கிறதுக்கு தான் இது ஹை லெவல் பிரிட்ஜு. அதீதமான அந்த வெள்ளத்திற்கு மேலே அந்த கெப்பாசிட்டிக்கு தான் கட்டியே இருக்கணும் முதல்ல. இவங்க அதுக்கு வடிவமைக்கலை. ரெண்டாவது, கட்டினதுலேயும் பிரச்சனைன்னு சொல்கிறேன். இப்போது நீங்கள் அடையாறு பிரிட்ஜில் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வெள்ளம் மேலே பிரிட்ஜுக்கு மேலே தண்ணி போச்சா இல்லையா?
ஆமா, போச்சு.
நம்ம எல்லாரும் பார்த்தோம்.
எஸ்.
பிரிட்ஜு உடஞ்சிச்சா?
இல்லை.
அப்போது அந்த அதை தாண்டி வெள்ளம் போகும்போது அது தாங்கிச்சா இல்லையா? அப்போ நீங்கள் வந்து ஒரு பாலம் கட்டுகிறீர்கள் என்றால் அந்த வெள்ளம் அதை தாண்டி வந்தால் கூட போகாது. அப்போ என்ன அர்த்தம்னா, இவங்க ஸ்கோர் டெப்த் இது மூணு மீட்டருக்கு மேலே சாஃப்ட் டிஸ்இன்டகிரேட்டட் ராக் இருக்குது, சாயிலுடைய ஸ்ட்ரக்சர்னு கொடுக்குறாங்க. அப்போது அந்த டிஸ்இன்டகிரேட்டட் ராக்னு அந்த உதிரி கற் கற்கள் மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
ஓகே.
அப்போ அந்த மாதிரி கற்கள் இருக்கக்கூடிய இடத்துல இவங்க ஃபவுண்டேஷன் வைக்கிறாங்க. ஃபோர் பாயிண்ட் செவன் மீட்டர்ஸில் தான் இவங்க ஃபவுண்டேஷன் வச்சிருக்கிறாங்க. ஆனால் மூணுலேருந்து ஒன்பது மீட்டர் இந்த டிஸ்இன்டகிரேட்டட் ராக் தான் இருக்குது. அப்போ அதுக்கு நடுவில் நீங்கள் ஃபவுண்டேஷன் வைக்கும் பொழுது அந்த ஸ்கோர் டெப்த்துன்னு சொல்லுவாங்க, அந்த தேய்த்தல் ஆழங்கள்லாம் இவங்க வந்து சரியாக கணக்கிட்டு அதன்படி சரியாக இம்ப்ளிமெண்ட் பண்ணி ப்ராப்பராக பண்ணினாங்கன்னா மட்டும்தான் அந்த பாலம் நிற்பதற்கான வாய்ப்பு இருக்கும்.
ம் ஓகே.
இல்லைன்னா அந்த டிஸ்இன்டகிரேட்டட் ராக்ல இந்த மாதிரி மழை வரும்போது அரிச்சு எரோஷன் அரிச்சு என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் உடனடியாக அப்படியே இன்னைக்கு அப்படியே பாலம் வந்து எப்படி பில்லரே சாஞ்சு கிடக்கு அந்த இடத்துல அப்படிங்கிறத அப்போ பார்க்குறோம்.
கட்டாயம் உடஞ்சிரும்.
அப்போ இந்த மாதிரியான இது ஒரு பெண்டில் வேற இருக்குது.
ஓகே
பெண்டில் வந்து ஜென்ரலாக வந்து பாலங்கள் வந்து கட்ட மாட்டாங்க. அப்படி கட்டுவதாக இருந்தால் இன்னும் அவங்க கவனங்களை வந்து கூடுதலாக செலுத்தணும். ரெண்டு லட்சத்தி எண்பதனாயிரம் கன அடிக்கு வடிவமைக்கலை, அதை தாண்டி பெண்டில் இது பண்ணுறதுக்கு அதுக்கான ஃபோர்ஸஸ் இப்போ சூழல் மாதிரி அங்கே வந்து தண்ணி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் என்ன விதமான டிசைன் வந்து நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். இப்போ இந்த மாதிரி பல விஷயங்களை அவர்கள் எதுவுமே பார்க்காமல், ஸோ ஒரு பக்கம் டிசைன்லையும் வடிவமைத்தல்லையும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருந்திருக்கிறது, இன்னொரு பக்கம் இம்ப்ளிமெண்டேஷன்லையும். ஏன்னா இம்ப்ளிமெண்டேஷனில் அப்படின்னு சொல்கிறோன்னா நீங்கள் வந்து இன்ஃபேக்ட் அவங்க டிசைனில் சொல்கிறாங்க இரநூத்தி நா ஐம்பது மீட்டருக்கு லீனியர் வாட்டர்வே இருக்கணும்னு, அதாவது நீளம் எந்த அளவுக்கு தண்ணீர் போகக்கூடிய நீளம் வந்து இரநூத்தம்பது மீட்டர் இருக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் டெண்டர் ஆவணத்தில் அந்த டெண்டரை ப்ரப்போஸ் பண்ணும் பொழுது என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா நூற்றி எண்பத்தி மூணு மீட்டர்னு சுருக்கிட்டாங்க.
ஓகே.
அப்போது நீங்கள் அங்கேயே வந்து நீங்கள் டெண்டரில் போடும் பொழுதே வந்து இந்த மாதிரி நீளத்தை வந்து சுருக்கி இருக்கிறீங்க, அளவை சுருக்கி இருக்கிறீங்க, போகக்கூடிய அளவை.
சுருக்கி இருக்கிறாங்க,
அப்போ இந்த மாதிரி பல குளறுபடிகள் இவங்க செஞ்சுருக்கிறாங்க. ரெண்டாவது, இதை சரியாகத்தான் இம்ப்ளிமெண்டேஷன் செய்யப்பட்டதா அப்படிங்கிறதுலையும் ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்குது. ஏனென்றால் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி மற்ற பாலங்கள் பா இதுக்கு மேலே அப் ஸ்ட்ரீமில் இருக்கிற பாலமும் அதே அளவுக்கு வெள்ளம் வந்த பாலமும் தாங்கியிருக்கு, கீழே டவுன் ஸ்ட்ரீமில் அதே அளவுக்கு வெள்ளம் வந்த பாலமும் தாங்கியிருக்கு.
தாங்கி இருக்கு.
இந்த பாலம் மட்டும் அப்போ இடிஞ்சு விழுந்திருக்கு, அதுவும் மூணே மாசத்துல விழுந்திருக்கு கட்டி அப்படின்னு சொன்னால், அப்போது அந்த செயல்பாடுகளை அது சரியாகத்தான் எந்த ஆழம் கணக்கிடப்பட்டதோ அந்த ஆழம் சரியா, அந்த ஆழத்திற்கு தான் அந்த கான்ட்ராக்டர் சரியாக செய்திருக்கிறாரா? இப்போ இது நீங்கள் ஒரு சூப்பர் செக் பண்ணணும், ஒரு ஆய்வு பண்ணணும், முதல்ல ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்கணுமா இல்லையா? நம்ம என்ன பார்க்குறோன்னா இதில் ஒரு மிகப்பெரிய அபத்தம் நான் என்னவா பார்க்குறேன் அப்படின்னா, இது நடந்து ஆறு மாத காலம் ஆகியும் ஒருவர் கூட பணியிடை நீக்கம் கூட செய்யப்படவில்லை, ஒருவர் மீது கூட நடவடிக்கை எடுக்கப்படவில்லை.
ஓகே.
யார் இதுக்கு ரெஸ்பான்சிபிள்? ஒருத்தர் மேலே கூடயா நீங்கள் அக்கௌண்டபிலிட்டி ஃபிக்ஸ் பண்ணலை அப்படின்னு சொன்னால் அப்போ என்ன சொல்ல வராங்க இந்த மாநில நெடுஞ்சாலைத்துறை? நாங்கள் அப்படி தான் ஓப்பனாக முறைகேடு பண்ணுவோம், அப்படி தான் ஓப்பனாக ஊழல் பண்ணுவோம் அப்படிங்கிறத தானே எங்கள் துறை அப்படி தான் ஓப்பனாக செய்யும், நீங்கள் என்ன பண்ணுவீங்கிறத தானே அமைச்சர் எ வ வேலு நம்மளை பார்த்து கேட்குறாரு.
அமைச்சர் ஏவா வேலு வேற என்ன கேட்கிறாரு? இந்த துறை இப்படித்தான் ஊழல் பண்ணும்.
இல்ல, முறை முறைகேட்டினால் தான் இது நடந்தது அப்படிங்கிற முன்முடிவுக்கு நம்ம எப்படி வர முடியும் தோழர்?
இதுவே ஒரு முறைகேடு தான். நீங்கள் ரெண்டு லட்சத்தி நீங்கள் டிசைன் அப்படிங்கிறது நீங்கள் எந்த எந்த எதற்கு என்ன ஸ்டாண்டர்ட் இருக்கோ அதற்கு மட்டும்தான் நீங்கள் பண்ண முடியும்.
ஓகே,
நீங்கள் இஷ்டத்துக்கு உங்கள் இஷ்டத்துக்கு ஒரு சூப்பரிண்டென்ட் இன்ஜினியர் எவ்வளோ ஒரு இர்ரேஷனலான ஆர்கியூமெண்ட்டுன்னு பாருங்க. பக்கத்து பாலம் ஐம்பத்தி நாலாயிரத்துக்கு பண்ணப்பட்டிருக்கு, அதனால இதுவும் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்கியூமெண்ட் எவ்வளோ ஒரு இர்ரேஷனலான ஆர்கியூமெண்ட்டு. இந்த பாலத்தில் இந்த இடத்துல எவ்வளோ வெள்ளம் வரும் அதிகபட்சமாக, அந்த வெள்ளத்திற்கு இந்த தாங்கும்படி எப்படி பாலம் கட்டுவது என்பது மட்டும்தானே ஒரு ரேஷனலான ஆர்கியூமெண்ட்டாக இருக்க முடியும்.
உண்மை உண்மை.
அப்போ இதுவே இந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் ஃபீல்டுலேருந்து டேட்டா கொடுத்ததே ஒரு மிகப்பெரிய முறைகேடுன்ற. ஏன்னா இவங்களுக்கு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சாங்ஷன் பதினாறு கோடி பதினேழு கோடி இது இதெல்லாம் வந்து ரொம்ப எளிதாக ஈஸியாக வந்துடும்.
ஓகே
அதில் இவங்க லோக்கலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த பதினேழு கோடிக்கு சாங்ஷன் வாங்குறாங்க, பதிமூணு கோடிக்கு டெண்டர் போடுறாங்க, பதினாலு கோடிக்கு ச வந்து அந்த கான்ட்ராக்டருக்கு டெண்டர் கொடுக்குறாங்க.
ஓகே,
அப்புறம் மீடியாவில் பதினாறு கோடி ரூபாய் செலவழிச்சதாக சொல்கிறாங்க.
ஆமா.
ஸோ பதினாலு பதி பதிமூணு கோடிக்கு டெண்டரை போட்டு நீங்கள் எப்படி பதினாலு கோடிக்கு அப்ரூவ் பண்ணீங்க? அதுக்கப்புறம் இன்னொரு எக்ஸ்ட்ரா ரெண்டு கோடி ரூபாய் எப்படி செலவு பண்ணீங்க இந்த பாலத்திற்கு? அப்படி செலவு பண்ணி அந்த பாலம் வந்து மூணே மாதத்தில் விழுந்திருக்கு அப்படின்னு சொன்னால் இது எல்லாம் ஒரு மிகப்பெரிய முறைகேடு ஊழல் நடந்திருப்பதற்கான முகாந்திரத்தை காட்டுகிறது.
ம்.
அப்போ இதை நீங்கள் வந்து முதல்ல ஒரு எஃப்ஐஆர் பதிவு செய்து தான், நம்ம என்ன சொல்கிறோம், நீங்கள் எஃப்ஐஆர் பதிவு செய்து தான் விசாரிக்க முடியும். விசாரணையில தான் இதில் யாரெல்லாம் இந்த தவறுகளை செய்திருக்கிறார்கள் என்பதற்கு நம்ம வந்து வர முடியும். இப்போ on the face of it என்ன சொல்ல முடியும், அந்த ஏஇ, ஏடிஇ, அப்புறம் டிவிஷனல் இன்ஜினியர், அப்புறம் சூப்பரிண்டென்ட் இன்ஜினியர், அப்புறம் அதை அப்ரூவ் பண்ண சீஃப் இன்ஜினியர் ஃபீல்டில் போய் வெரிஃபை பண்ணி பார்க்கணும். ஆனால் வந்து இந்த சூப்பரிண்டென்ட் இன்ஜினியர் தேவராஜும் தப்பாக ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறாரு, ரெண்டு லட்சத்தி எண்பத்தாயிரத்துக்கு பதில் வெறும் ஐம்பது நாலாயிரத்துக்கு போகணும் போதும்னு. சீஃப் இன்ஜினியர் கீதாவாக இருப்ப இருப்பவர்களும் அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு அவங்க டிசைனுக்கு அனுப்புகிறாங்க. ஸோ இது எப்படி செய்வாங்க? இப்போ அந்த கீதா அவர்கள் மீது உங்களை எல்லாருக்கும் தெரியும், போன வருஷம்தான் நம்ம வந்து arappor iyakkam அவர்கள் மீது வருமானத்துக்கு அதிகமான சொத்து குவிப்பு வழக்கு அதற்கான புகார் நம்ம கொடுத்துருக்குறோம். அவர் அவங்கள வந்து சஸ்பெண்ட் கூட பண்ணலை, அவங்க மேலே அவ்வளவுக்கு தெளிவான ஆதாரம் இருந்தும் கூட ஒரு ஜி ஸ்கொயர் பிளாட்டை பக்கத்து அவங்களுக்கு பக்கத்து ஜி ஸ்கொயர் பிளாட்டை வந்து ஜி ஸ்கொயர் வந்து பத்தாயிரம் ரூபாய் ஒரு சதுரடிக்கு விற்கிறாங்க. ஆனால் இவர்களுக்கு மூவாயிரம் ரூபாய் ஒரு சதுரடிக்கு கொடுத்துருக்குறாங்க இசிஆர்ல நீலாங்கரையில் இவங்களுக்கு, கீதாக்கு, சீஃப் இன்ஜினியருக்கு.
இவங்களுக்கு ஓகே.
அப்போ இது எவ்வளவு, அப்போ அப்போ என்ன அர்த்தம்? ஒன்று ஏழாயிரம் ரூபாய் ஒரு சதுரடிக்கு இவங்க பிளாக்ல கொடுத்துருக்கணும் ஜி ஸ்கொயருக்கு.
ம்
ஏன்னா அவங்க மிச்சவங்களுக்கெல்லாம் பத்தாயிரம் கொடுத்துட்டு இவங்களுக்கு மட்டும் ஏன் மூவாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாங்க? இல்லை இவங்க ஏதாவது ஒரு மிகப்பெரிய ஃபேவர் வந்து அவங்களுக்கு செஞ்சிருக்கணும் ஜி ஸ்கொயர், இல்லையா? அப்போது இதுவே வந்து ஒரு மிகப்பெரிய முறைகேடு.
ம்
அந்த இடத்துல அவங்க ஐயாயிரம் சதுரடிக்கு ஒரு மிகப்பெரிய பில்டிங் கட்டிட்டு இருக்கிறாங்க.
அப்போ இது வந்து வருமானத்துக்கு அதிகமாக அவர்கள் எப்படி சொத்துக்களை குவித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கான முகாந்திரம் ஆதாரங்கள் எல்லாம் வேற கொடுத்துருக்குறோம்.
ஓகே.
அப்போ இது எல்லாம் கொடுத்தும் கூட இன்று வந்து எந்த எவ்வளவு இது பண்ணாலும் நாங்கள் நகர மாட்டோம், நாங்கள் இப்படி தான் இஷ்டத்துக்கு முறைகேடு பண்ணிட்டு இருப்போம். நெடுஞ்சாலைத்துறையில் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம்.
இல்லை, லஞ்ச ஒழிப்புத்துறையில் நீங்கள் புகார் கொடுத்தீங்களா? அவங்க என்ன பதில் கொடுத்தாங்க? arappor இயக்கத்தினுடைய நகர்வுகள் இதில் எப்படி இருந்துச்சு, செயல்பாடுகள்?
சரி, நாம் என்ன சொல்கிறோம்னா, இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு. முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன சொன்னார்? ஊழல் இல்லாத நேர்மையான ஆட்சியை நடத்துவேன்னாரு.
ஆமாம்
ரெண்டாவது, எல்லா துறைகளும் என்னுடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கும் அப்படின்னாரு.
ஆமாம்,
அப்புறம் மூணாவது, எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சின்னாரு.
இது மூணுமே இருக்குல்ல.
இப்போ மூணுமே இப்போ இதில் பாருங்க, எவ்வளவு அபத்தமாக இவ்வளவு பெரிய ஒரு பாலம் வந்து பதினாறு கோடி ரூபாய் மூன்றரை மாசத்துல மக்களுடைய வரி பணம் அடிச்சுட்டு போயாச்சு. நான் என்ன கேட்குறேன்னா, முதலமைச்சர் ஸ்டாலின் ஏன் இது மேலே எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணல? அன்றைக்கே ஃபைல் பண்ணியிருக்கணுமா இல்லையா? அன்றைக்கே இதன் மீது ஒரு விசாரணை மேற்கொண்டு இருக்கணுமா இல்லையா? அப்போ அந்த விசாரணை கூட மேற்கொள்ளவில்லை என்றால் இந்த ஊழல் முறைகேடு கீழ்மட்டத்தில் மட்டுமல்ல மேல்மட்டம் வரைக்கும் பாய்கிறது அப்படிங்கிறது தான் நமக்கு சந்தேகிக்கிறோம்.
அமைச்சர் ஏவா வேலுவை கேளுங்க சார், எதுக்கு சார் டைரக்டா சிஎம் கேட்குறீங்க?
அமைச்சர் ஏவா வேலுவை தான் கேட்கணும். அமைச்சர் ஏவா நான் அந்த உயர்மட்டம் அளவு வரைக்கும் இந்த ஊழல் முறைகேட்டில் லிங்க் இருக்காங்கிறது தான் விசாரிக்கப்படவே வேண்டும்.
ஓகே
வெறும் கீழ்மட்டத்தில் மட்டும் விசாரிச்சா போதாது. ஏன்னா அமைச்சர் ஏவா வேலுவோ செயலாளர் செல்வராஜ் ஐஏஎஸ் அவர்களோ ஏன் நடவடிக்கையே எடுக்கல? அவங்க ஏன் நடவடிக்கையே எடுக்கல? அப்ப அவர்களுக்கு என்ன ஆதாயம்? இந்த நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதன் மூலமாக அவர்களுக்கு என்ன ஆதாயம் என்பதே ஒரு மிகப்பெரிய கேள்வி. அந்த கேள்வியை நம்ம யார்கிட்ட கேட்க முடியும்? முதலமைச்சர் ஸ்டாலின் கிட்ட தான் கேட்க முடியும். அதை தான் நம்ம கேட்கிறோம். இப்போ நீங்க ஏவா வேலுவை நோக்கி கேளுங்க ஸ்டாலின் அவர்கள், ஏன் ஏன் வந்து டிவிஎஸ்சி இன்னைக்கு நீங்க தான் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணல, இப்போ நாங்கள் புகாரும் கொடுத்துருக்குறோம், இந்த ஆதாரங்கள் எல்லாத்தையும் இணைச்சு இப்போ புகாராகவும் லஞ்ச ஒழிப்புத்துறையில கொடுத்துருக்குறோம்.
ஓகே,
அப்போ நீங்கள் லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு மட்டும் இல்லை, முதலமைச்சருக்கும் அமைச்சிருக்கிறோம் இந்த புகார். அப்போ முதலமைச்சர் இப்போவாது நீங்க வந்து எஃப்ஐஆர் பதிவு பண்ணி நடவடிக்கை எடுப்பீங்களா? ஏன்னா எஃப்ஐஆர் பதிவு பண்ணாதான் ஒரு விசாரணை அப்படிங்கிறதையே துவங்க முடியும்.
துவங்க முடியும்.
போய் சூப்பர் செக் பண்ணணும். அங்கே போய் இப்போ அந்த மீதி இருக்கக்கூடிய அந்த பில்லர்கள், தூண்களும் எல்லா அந்த டெக்கும் அங்கேயே தான் இருக்கு.
இப்போ என்னவா இருக்கு அந்த இடம்?
இப்பயும் இப்பயும் அப்படியே தான் இருக்கு. அது எல்லாம் விழுந்த இடம் அப்படியே தான் இருக்கு. நான் இந்த மாதம் போன மாதம் வந்து போய் திருவண்ணாமலையில் போய் அந்த இடத்த பார்வையிட்டு அந்த நீங்கள் பார்க்கக்கூடிய எங்களோட இதில் இருக்கக்கூடிய ஃபோட்டோஸ் எல்லாம் போன மாதம் எடுத்தது, டிசம்பர் மாதம் எடுத்ததும் நம்மக்கிட்ட இருக்கு.
ஓகே, கிட்டத்தட்ட ஆறு மாசம் ஆயிடுச்சு.
ஆறு மாதம் ஆகி அந்த இடத்துல அப்படியே இருக்கு, விழுந்தது, எதுவும் கிளியர் பண்ணப்படலை. நல்ல வேலை கிளியர் பண்ண.
ம்,
இப்போ நீங்கள் சூப்பர் செக் பண்ணுங்க, இப்போ அந்த இடம் ஃபுல்லாக அப்படியே தானே இருக்குது. அதை நீங்கள் சூப்பர் செக் பண்ணிட்டு தான் அந்த இடத்துலேருந்து மிச்ச விஷயங்களை பண்ணணும். அப்போ அந்த சூப்பர் செக் பண்ணுறதுக்கு நீங்கள் ஐஐடிக்கு மாதிரி இப்போ கேபி பார்க் பண்ணீங்கல்ல, பண்ணதுனால தானே அஞ்சு மூட்டை சிமெண்ட்டுக்கு பதினஞ்சு மூட்டை மணல் கலந்துருக்கிறாங்கிறது தெரிஞ்சுது, அஞ்சு மூட்டை மணலுக்கு பதில்.
ஆமா,
அப்போ அந்த மாதிரி ஒரு சூப்பர் செக் நீங்கள் பண்ணியிருக்கணுமா இல்லையா? அரசாங்கத்துலேருந்து என்ன பண்ணீங்க, என்ன செஞ்சீங்க, என்ன ஆய்வு செஞ்சீங்க?
எதுவுமே செய்யப்படலை. அப்போ இது என்ன டெப்த்துக்கு இது பண்ணியிருக்கிறாங்க, அப்படியே அப்ரூட் ஆகி வந்திருக்கு. அந்த அளவிற்கு அவ்வளவு மோசமான ஒரு ஃபவுண்டேஷனாக போடப்பட்டிருக்கிறது. அப்ரூட் ஆகி வர அளவுக்கு ஒரு ஒரு வெள்ளம் போனால் அந்த பில்லரே சாயிற அளவுக்கு, முழுவதுமாக சாயிற அளவுக்கு மோசமாக தானே ஃபவுண்டேஷன் போடப்பட்டிருக்குன்னு அர்த்தம். அப்போ இதெல்லாம் வந்து ஒரு எஃப்ஐஆர் பதிவு செய்து நீங்கள் சூப்பர் செக் பண்ணி மக்களுடைய வரிப்பணம் பதினாறு கோடியை யார்கிட்ட இருந்து மீட்டெடுக்கணும்? இந்த யார் இந்த முறைகேடு செய்த அதிகாரிகளோ அந்த கான்ட்ராக்டர் இன்வால்வ்டாக இருந்தால் அவர்கிட்டயோ, அப்போ இவர்கள்கிட்டேருந்து தானே மீட்டெடுத்தாகணும். அப்போ அதை வந்து அரசாங்கம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நம்ம கேட்குறோம்.
இல்லை அதிகாரிகள் மட்டும் தொடர்பில் இருக்கிறதுனால ஆட்சியாளர் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறேன்னு நினைக்கிறீங்களா? இல்லை அதிகாரிகளும் ஆட்சியாளர்களும் ஒன்றா தான் அதில் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க, அதனால தான் ஆக்ஷன் எடுக்க மாட்டேங்கன்னு நினைக்கிறீங்களா?
சி இதில் வந்து அதிகாரிகள் தான் தப்பு செஞ்சுருந்தாங்க, அதிகாரிகள் மேலே ஆக்ஷன் எடுத்திருந்தாங்க அப்படின்னா ஆட்சியாளர்களுக்கு இதில் வந்து லிங்க் இல்லைங்கிறத நம்ம சொல்லலாம். ஆனால் மிக தெளிவாக ஏவாவேலு இன்று வரை காப்பாற்றி கொண்டிருக்கிறாரே முறைகேடு செய்தவர்களை. அப்போ ஏதாவது ஆதாயம் இல்லாமலா இந்த காப்பாற்றும் வேலையை அவர் செய்வார்? இதுதானே மிகப்பெரிய கேள்வி. இப்போ ஆட்சியாளர்கள், இப்போ செல்வராஜ் ஐஏஎஸ் ஆகட்டும், செயலாளர், இவர்களுக்கு என்ன ஆதாயம் இதிலிருந்து அப்படிங்கிறது கேட்க வேண்டியது முக்கிய முக்கியமானது. மக்களுடைய வரிப்பணம் பதினாறு கோடி ரூபாய் அடித்து செல்லப்பட்டது. அப்போ இதில் வந்து உங்களுக்கு கொஞ்சமாவது அக்கறை இருந்திருந்தால் இதில் நடவடிக்கை எடுத்திருப்பீங்க. அந்த தேவராஜ் இன்னைக்கு சிஇ ஆகிட்டாரு, சூப்பர் இன்ஜினியர்ல இன்னைக்கு சீஃப் இன்ஜினியர் ஆயாச்சு. ஸோ எல்லாருக்கும் இவங்களுக்கு இவங்க அடுத்தடுத்து ஆமாம் ஆமாம் அடுத்தது ப்ரமோஷன்ல இந்த மாதிரி ஒவ்வொருத்தரையாக இவங்களுக்கு இதுதான் இந்த துறையில் வேலையாக இருக்கிறது.
ஓகே, ப்ரமோஷன் ப்ரமோஷனில் போயிருக்காரு. ஓகே, இதில் நீங்கள் சிஎம்ஓ அல்லது வந்து அமைச்சர்களோ தாண்டி மக்கள் இதில் எப்படி நேரடியாக பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்ல முடியுமா சார்? இப்போ மக்களுக்கு இதனால் எந்த மாதிரியான பிரச்சனைகள் உருவாகுது?
மக்களுக்கு வந்து இந்த இந்த பாலத்துடைய தேவையே என்ன அப்படின்னா, அந்த இடத்துல மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன இல்லைன்னா நாங்கள் வந்து பல கிலோமீட்டர் சுற்றி அடுத்த பிரிட்ஜ் வழியாகத்தான் நாங்கள் போகணும்.
ஆ, அதை சொல்லுங்களேன்.
இப்போ அந்த ராயண்டபுரம் பிரிட்ஜுனா ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. உங்களுக்கு அதை சுற்றி அந்த ஏரியா அவங்க போகணுன்னா அட்லீஸ்ட் ஒரு மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டராவது அவங்க எக்ஸ்ட்ராவாக ட்ராவல் பண்ணி தான் அவர்கள் போக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன்.
ம்
அப்போ அவங்க வந்து அந்த இடத்த கிராஸ் பண்ணி போகிறதுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக அவர்களுக்கு இருந்து வருகிறது. அப்போது இன்றைக்கி வந்து அந்த பாலம் உடஞ்சிருக்கு. சம்மர் சீசனில் கூட என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஆற்று வழியாகவே இப்போ கிராஸ் பண்ணி போகிறாங்க. அது வந்து வெஹிக்கல் போக முடியாது, நடந்து தான் நான் வந்து நீங்கள் வந்து நடக்கிறவங்க தான் அதை அப்படி கிராஸ் பண்ணி போக முடியும் இல்லையா?
ஓகே, நடந்து தான் ஆற்று வழியாக நடந்து போகணும். ஓகே,
ஏன்னா தண்ணீர் ஒரு ஒரு சின்ன சிறிய அளவு ஓடிட்டு இருக்கு நம்மளுடைய, நீங்கள் இதிலெல்லாம் கூட பார்க்கலாம்.
ஆமாம்,
அப்போது ம மற்ற விஷயங்கள்லாம் நீங்கள் சுற்றி தான் போகணும். அப்போ இது மக்களுக்கு அங்கே ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்குது. அப்போ மக்கள்கிட்ட நீங்கள் இன்னொன்று யோசிக்கணும், இது வந்து இரவு இரண்டு மணிக்கு மூணு மணிக்கு நடந்ததுனால உயிர் பாதிப்பு எதுவும் ஏற்படலை. இதே இது காலை வேளையில் இந்த மாதிரி நடந்திருந்ததுன்னா மக்கள் அந்த பாலத்தில் போய்கொண்டிருந்த போது இது இது நடந்திருந்ததுன்னா என்ன ஆயிருக்கும்?
ஓகே, கட்டாயம் உயிர் சேதம் பட்டிருக்கோம்
அப்போது இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக, அதுவும் இந்த மாதிரி பாலம் உடையிறதெல்லாம் நம்ம வந்து சில வாட்டி பீகாரில் நடக்கும்னு பார்த்துருக்குறோம், இங்கே குஜராத்தில் நடக்கும் பார்த்துருக்குறோம். தமிழ்நாட்டில் வந்து பாலம் எனக்கு தெரிஞ்சு என்னுடைய நினைவில் அட்லீஸ்ட்டு நான் பாலம் உடஞ்சி நான் பார்க்கல. இப்படி இப்படி ஒரு பாலம், புதிதாக கட்டிய பாலம் இடிஞ்சு உடஞ்சி நான் மூணே மாதத்தில் இடிஞ்சு உடஞ்சது என்னுடைய நினைவில் தமிழ்நாட்டில் நான் பார்த்ததே கிடையாது.
மூணே மாசத்துல
அப்போது அந்த மாதிரி அந்த அளவிற்கு ஊழலும் முறைகேடும் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தான் இதை வந்து இந்த இந்த நெடுஞ்சாலைத்துறையில் இப்போது முன்னாடி சாலை போடுறது கூட மா கார்பரேஷன்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, சாலை போடுறதுலாம் ஊழல் பண்ணிடுவாங்க அப்படி இப்படி, ஆனால் பிரிட்ஜு கட்டுறதுல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பாங்க. இப்போது ஹைவேஸோ பிடபிள்யூடியோ இல்லை இவங்களோ எல்லாருமே வந்து பயங்கர கேர்ஃபுல்லாக இருப்பாங்க இந்த மாதிரி பிரிட்ஜஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம். ஏன்னா இதில் ஒரு சேதம் நடந்துருச்சுன்னா அது ஒரு மிகப்பெரிய ஆபத்தாக முடிந்துவிடும் அப்படிங்கிறத வந்து அவர்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பாங்க அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து அதில் கூட இந்த ஊழல் முறைகேடு செய்வதற்காக எப்படி வேணால் இருக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு இன்றைக்கி மாநில நெடுஞ்சாலைத்துறை மாறி இருக்குது அப்படிங்கிறத தான் இது காட்டுது.
மாறி இருக்குங்க. இவ்வளவு புகார்களையும் தொடர்ச்சியாக நீங்கள் வந்து சொல்கிறீங்க, இந்த முறைகேடு நடந்திருக்கு, இதனால் உயிர் சேதம் ஏதோ ஒரு நல்வாய்ப்பாக நடக்காமல் போயிருக்குது. ஆனாலும் மக்கள் மன்றத்தில் சிக்கல்கள் எதுவும் கிடையாது, ஆட்சியில் நிர்வாகத்தில் எதுவும் சீர்கேடு கிடையாது, நல்லாட்சி தான் நடந்துகிட்டு இருக்குன்ற ஒரு கருத்துருவா ஒரு கருத்தும் வந்து வைத்திருக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். மக்களுடைய ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குதுன்னு நினைக்கிறீங்க நீங்கள் டுவர்ட்ஸ் இந்த கவர்மெண்ட் மேலே?
சரி, மக்கள் எல்லாரையும் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. மக்கள் வந்து எல்லாம் சிறப்பாக இருக்குங்கிற ஒரு பிஆர், இவர்கள் செய்யக்கூடிய பிஆர் வேலையினால் வந்து மக்கள் நம்பிட போகிறது கிடையாது. மக்கள் வந்து அன்றாடம் அவர்களுடைய பிரச்சனைகளை பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க, நடக்கக்கூடிய விஷயங்களை பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. அப்போ மக்களுக்கு வந்து தெரியும், மக்கள் வந்து எடை போடுவாங்க. ஒரு பக்கம் நீங்கள் ஒரு ஒரு ஃப்ரீ பஸ்ஸு ரைடு கொடுக்குறீங்கன்னா அது மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்போது மக்கள் அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. இன்னொரு பக்கம் ஒரு ஒரு உரிமை தொகைன்னு ஒன்று கொடுக்குறீங்கன்னா அது நல்லதாக இருக்கும்போது அதை அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஊழல் செய்கிறீங்க, முறைகேடு செய்கிறீங்க, மிகப்பெரிய ஒரு பாலம், புதிதாக கட்டக்கூடிய பாலம் இடிஞ்சு விழுது, அங்கங்கே குவாரிகள் வந்து கண்ணா முன்னாடி கடந்த சில ஆண்டுகளில் மிகப்பெரிய அளவில் அதிகரித்து தொண்ணூறு சதவீதம் எப்படி கேரளாவுக்கு வந்து சட்டவிரோதமாக எடுத்து செல்லப்படுகிறது கனிம வளங்கள் அப்படிங்கிறத மக்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. மக்கள் வந்து எப்படி வந்து ஆளுங்கட்சி அரசியல்வாதிகள் அரசு நிலங்களை ஆட்டையை போட்டுக் கொண்டிருக்கிறார், ராஜகண்ணப்பன் போன்றவர் ஐந்து ஏக்கர் அரசு நிலத்தை ஆட்டையை போட்டுக் கொண்டிருக்கிறார் என்று மக்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரி ஊழல் முறைகேடுகள் மக்கள் நேரடியாக ரேஷன் துறையில் எப்படி ஆயிரம் கோடி ரூபாய் போக்குவரத்தில் ஊழல்.
இல்லை, இதெல்லாம் நேரடியாக மக்களை பாதிக்குதான்னு கேட்குறாங்க.
ஆமாம்,
இப்போ உதாரணத்துக்கு டாஸ்மாக் முறைகேடுனா, எங்க டாஸ்மாக் முறைகேடுக்கும் மக்களுக்கு என்னங்க சம்பந்தம்? காமன் மேன்ட்ட போய் ஏதாவது பிரச்சனையான்னு கேளுங்க, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்கிறாங்கன்னு ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. எப்படி புரிஞ்சுக்கிறது அதை?
நீங்கள் இன்னைக்கு காமன் மேன் கிட்ட போயிட்டு ஒரு திட்ட அனுமதி அரசாங்கத்துக்கிட்டேருந்து வாங்கணும்னா எவ்வளோ ரூபாய் லஞ்சம்னு கேளுங்க.
கிச்சனுக்கு எவ்வளோ, ஒரு கிச்சனுக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபா ஐம்பதனாயிரம் ரூபா லஞ்சம் இல்லாமல் ஏதாவது அரசு சேவையை வாங்க முடியுமா? இன்றைக்கி ஏதாவது நீங்கள் ஒரு வாரிசு சான்றிதழ், ஜாதி சான்றிதழ் ஒரு லஞ்சம் இல்லாமல் வாங்கிட முடியுமா? ஒவ்வொரு நாளும் அவங்க லஞ்சத்தினால ஊழல்னால மிகப்பெரிய அளவில் பாதிப்புக்குள்ளாயிட்டு இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் டாஸ்மாக் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னு சொன்னால் டாஸ்மாக் மாதிரியான ஒரு உயிர் சேதம் ஏற்படுத்தக்கூடிய துறை வேற என்ன இருக்குது? இன்றைக்கி டாஸ்மாக்னால ஒவ்வொரு நாளும் பெண்களும் குழந்தைகளும் எந்த அளவுக்கு சஃபர் ஆகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அதில் ஊழல் என்பது மேலும் மிகப்பெரிய ஒரு சீரழிவாக மாற்றுது.
எஸ்,
நீங்கள் இன்றைக்கி ஐம்பதனாயிரம் கோடி ரூபாய் உங்களுக்கு ரெவென்யூவாக டாஸ்மாக்கில் வருதுன்னா அதை தாண்டி ஐம்பது சதவீதம் சட்டவிரோதமாக அவுட் சைட் த எக்ஸைஸ் நடக்குது என்று பிடிஆர் சொல்கிறார் என்றால் அது இன்னொரு இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் கோடி என்று சொன்னால் அந்த அளவிற்கான ஒரு முறைகேடு என்பது என்ன அர்த்தம்?
ரெவன்யூ வருது.
மிகப்பெரிய அளவில் மக்களை குடிப்பழக்கத்திற்கு இந்த அரசு அடிமையாக்கி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது அர்த்தம். இதனால் பல குடும்பங்கள் நாசமாகி கொண்டு போயிருக்கிறது அப்படிங்கிறது அர்த்தம். அப்போது இந்த அளவிற்கான அந்த ஊழல் முறைகேடுகள் நேரடியாக ஏழ்மையில் இருக்கக்கூடிய மக்களை தான் பாதிக்குது. இப்போ ரேஷன் ஊழல், போக்குவரத்தில் ஆயிரம் கோடி ரூபா ஊழல்னா இன்றைக்கி ரேஷன் கடையில் முதல் ஒரு வாரத்தில் போய் அடிச்சுக்கிட்டா தான் பருப்பும் சர்க்கரையும் பாமாயில் எல்லாம் கிடைக்கும். முப்பதாவது நாள் போனால் பொருள் கிடைக்காது. ஏன் கிடைக்காது? இதில் நடக்கக்கூடிய ஊழல்கள்னால, இந்த ரேஷன் துறையில் நடக்கக்கூடிய ஊழல்கள்னால. அப்போது இதை வந்து மக்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள் ஒரு பக்கம். அதனால் மக்கள் வந்து சிறந்த ஜட்ஜஸ், அவங்க வந்து யா இது சரியாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறதுக்கு. ஆனால் அரசு கொஞ்சமாவது ஒரு ரெஸ்பான்சிவ்னஸ், ஒரு நல்ல நல்ல ஆட்சியை நோக்கி ஒரு அரசு நகர வேண்டும் என்றால் ரெஸ்பான்சிவ்னஸ் இருக்கணும். அதாவது என்னன்னா, ஒரு குற்றச்சாட்டு வரும் பொழுது அந்த குற்றச்சாட்டிற்கான பதிலை சொல்ல வேண்டும். இப்போ அமைச்சர் ஏவா வேலுவோ முதலமைச்சரோ யாருமே வாயை திறக்கிறது கிடையாது. இப்பெல்லாம் என்ன என்ன முடிவு பண்ணிட்டாங்கன்னா, நம்ம இந்த முறைகேடுக்கெல்லாம் வாயை திறந்தா தானே பிரச்சனை, வாயை திறக்காம அப்படியே சைலண்டாக இதை வந்து கடந்து போயிடுவோம் அப்படின்ற அளவில் இன்னைக்கு ஊழலை கடந்து கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஊழலை எப்படியாவது ஒழிச்சு வச்சுட்டா அது ஊழல் ஒழிஞ்ச மாதிரி கணக்கு காமிக்கலாம்னு பார்க்குறாங்க. நீங்கள் உங்கள் மேனிஃபெஸ்டோவில் கொடுத்தது நாலு ஆண்டுகள் ஆட்சி, நான்கு ஆண்டு ஆட்சின்னு அட்வர்டைஸ் பண்ணுறீங்களே, உங்கள் மேனிஃபெஸ்டோவில் கொடுத்துருக்கிறீங்க லோகாயுக்தாவை சீரமைப்போம்னு சீரமைக்கல, சேவை பெறும் உரிமை சட்டம் கொண்டு வருவோம் நீங்கள் கொண்டு வரல, லஞ்ச ஒழிப்புத்துறையை தன்னிச்சையாக செயல்பட விடுவோம் நீங்கள் தன்னிச்சையாக செயல்பட விடல. அவங்க இன்னைக்கு ஒரு எஃப்ஐஆர் கூட பதிவு பண்ண முடியாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு, மிக மோசமான ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. அப்போது நீங்கள் கொடுத்த வாக்குறுதியில் எந்த வாக்குறுதியை இந்த நிர்வாக சீர்திருத்தங்கள் விஷயங்கள்ல, இந்த லஞ்ச ஊழல் விஷயங்களை எந்த வாக்குறுதியை நிறைவேற்றி இருக்கிறீங்க சொல்லுங்க பார்க்கலாம். அதான் இன்றைய நிலை.
பொறுத்திருந்து பார்க்கலாம் அரசினுடைய பதில் எப்படி இருக்கிறது என்று. எங்களுக்கு அவ்வளவு வருகையும் கிருத்தமிட்டமைக்கு மிக நன்றி தோழர்.
நன்றி.